வணக்கம், நான் TR Karthik Madhavan, TRK astro சேனல்லேருந்து நான் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதத்துக்காக துலாம் ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துலாம் ராசி பொறுத்தவரையில் இந்த மாதம் பிப்ரவரி மாதம் பொறுத்தவரையில் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தத்தில் ரொம்ப மாற்றம், நிறைய நிறைய சேஞ்சஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்னேறத்துக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகமாக ஏராளமாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நல்ல விஷயம் இருக்குது. ஆனால் கொஞ்சம் கவனமாக செயல்படணும், நல்ல உழைப்பு போடணும். அதே நேரத்தில் நல்ல கவனமாக செயல்படணும். ஒரு ஒரு விஷயத்தையும் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நல்லதாக யோசனை பண்ணி நீங்கள் உங்களோட யோசனையில் செஞ்சீங்கன்னா அது நல்லபடியான ஒரு முன்னேற்றம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாதத்தோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நடுப்பகுதி வரைக்கும் ஒரு நல்ல பல விஷயங்கள் வந்து நல்ல முன்னேற்றத்தை நோக்கி ஏற்படும். பல திசைகள்லேருந்து உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவு வந்துருமோ அப்படின்ற மாதிரியான ஒரு யோசனை செஞ்சுட்டே இருப்பீங்க. ஆனால் அப்படி எதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் கவனமாக செலவு பண்ணுறது வந்து உங்களுக்கு நல்லது. மாதத்தோட பின்னாடி பகுதி வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது. அதாவது புதிய திட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கல்வி சம்மந்தமாக இல்லைன்னா டீச்சிங் சம்மந்தமாக ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணம் சம்மந்தமாகவோ இல்லை அதுக்கான வேலை வாய்ப்புகள் எல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு ஒரு நல்ல நிலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவுகள்லையும் பார்த்தீங்கன்னா குடும்பத்துலேயும் ஒரு நல்ல சமநிலையான ஒரு விஷயம் நடந்துனே இருக்கும். எந்த ஒரு தொந்தரவு வர்றதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான மாதம்தான் இந்த மாதம். முக்கியமான சந்திப்புகள் எதனா இருந்தது, கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் எதனா ஒரு யோசனை இருக்குது, அந்த மாதிரி ஒரு ஊருக்கு போகலாம் அப்படிலாம் வந்து உங்களுக்கு ட்ராவலும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஒரு வேலை செய்யறதுக்கு முன்னாடி பிளான் பண்ணிவிட்டு இந்த பிளானுக்கு எவ்வளோ செலவாகும் அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் கால்குலேட் பண்ணி செலவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மாதத்தோட முதல் 10 நாள் அற்புதமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாதத்தோட நடுவில், அதாவது பிப்ரவரி மாதம் 10லேருந்து 20 தேதிக்குள்ளார பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மன சுமை கொஞ்சம் அழுத்தம் ஜாஸ்தியாக இருக்கும். தகால்னு ஏதாவது ஒரு முடிவு எடுத்துருவீங்க, அதனால் சின்ன சின்ன குழப்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யணும். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்லேயோ இல்லை சேவிங்ஸ் அதுலேயோ கொஞ்சம் எதனா பண்ணணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பீரியட் கொஞ்சம் நல்லதாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா இந்த செகண்ட் பீரியடில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் கிட்ட ஒரு ரிலேஷன்ஷிப் கிட்ட வந்து ஒரு சேர்ந்து செயல்படுற மாதிரியான ஒரு நல்ல நல்ல நிலைகள் வந்து உங்களுக்கு இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது மாதத்தோட இந்த நடுப்பகுதியில்.
ட்ராவல் பண்ணுறது உங்களுக்கு மீண்டும் கூடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்தவங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் உதவி பண்ணலாம் அந்த மாதிரியான எண்ணங்கள் கூட உங்களுக்கு வரத்திருக்கு. அதிகமாக யோசனை வர்றதுக்கும் ஒரு நல்ல பீரியடாக இந்த காலம் இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களோட ஆரோக்கியம் சம்மந்தமாக உங்களோட ரிலேஷன்ஸ் கூட ஒரு நல்ல ஒரு பேச்சு பேசி ஒரு நல்ல நம்பிக்கையை உருவாக்குறதுக்கு இந்த பீரியட் நல்லாயிருக்கும். மாதத்தோட இறுதி பகுதி பார்த்தீங்கன்னா சயின்ஸ் சம்மந்தமாக இருக்கிறவங்க, வேலை சம்மந்தமாக இருக்கிற டிபார்ட்மெண்ட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமான முன்னேற்றம் வர்றதுக்கு இந்த ஒரு ஃபைனல் பீரியட் வந்து பிப்ரவரி மாதம் 20 தேதியிலேருந்து 28 தேதி வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வேலை செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் வந்து அதிகமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடைசி 10-8 நாள்கள் வந்து சிறப்பான ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கையில் வந்து இது பண்ணலாம் அது பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு கிடைக்கும். அது எந்த துறையில் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கனாலும் உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சீக்கிரமாக முடிவெடுக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் நிதானமாக யோசனை பண்ணி இதை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எடுத்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா இது உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் தரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நல்ல வேலை செய்யணும். இந்த மாதம் வந்து உங்களுக்கு உழைப்பு அதிகமாக தேவைப்படுற மாதமாக இருக்கும் உங்கள் துலாம் ராசி பொறுத்தவரையில். அப்படி நீங்கள் உழைக்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்கும். பிளானிங் தான் ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு இந்த மாதம் தேவைப்படுது. அதை நீங்கள் பிளான் பண்ணி ஒரு ஒரு விஷயத்தையும் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. கூடுமான வரையில் 2 பேர் 3 பேர் சேர்ந்து செய்கிற வேலைகள் எல்லாம் ஒரு நல்ல பலன் அளிக்கும். அதுலேயும் எந்த ஒரு டவுட்டும் இருக்கிறதுக்கு தேவையில்லை. உறவு பொறுத்த வரைக்கும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. எந்த ஒரு குறை வர்றதுக்கோ ஒரு கருத்து வேறுபாடு வர்றதுக்கோ வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் வச்சுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு நடந்துங்கனாலே ஒரு நல்ல ஒரு விஷயம் இருக்கும். மென்டல் ப்ரெஷர் மட்டும் கொஞ்சம் சின்னதாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. டெய்லி வாக்கிங் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அது நல்லபடியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல உயர்வடைக்கிறது வந்து ஒரு நல்ல நிலைமை இருக்கும். ஒரு நிலையான முன்னேற்றம் இந்த மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. மென்டல் ப்ரெஷர் மட்டும் கொஞ்சம் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. அதுதான் நான் சொன்னது போல் வாக்கிங் ப்ராக்டிஸ் அது இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக இது முடிவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் பிப்ரவரி மாதம் பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு சாதாரணமாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொண்ட மாதமாக தான் இருக்கும். பிளான் பண்ணி செயல்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுதான் நான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன். அதே மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம வந்து கால கிரகநிலைகள் என்ன சொல்லுதோ அதை பற்றி நம்ம திட்டமிட்டு அதிகமான வார்த்தை ஜாலங்கள் இல்லாமல் நிதானமாக முடிஞ்ச அளவுக்கு சுருக்கமாக நான் சொல்லியிருக்கிறேன். இது முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணி கொடுத்தீங்கன்னா அது எனக்கு கொஞ்சம் நல்ல உதவியாக இருக்கும். ரொம்ப நன்றி. வணக்கம்.